ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக்கையும் தட்டி விட்டுருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்க. மல்லிகா சாமுண்டேஸ்வரி கிட்ட கேட்குறாங்க, மகேஸ்வர அயோக்கியம் தெரிஞ்சும் அவனுக்கு போய் உன் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லை மல்லிகா, அவன் அயோக்கியம் தெரிஞ்சு எப்படி என் பொண்ணை அவனுக்கு கட்டி வைப்பேன், நான் என் பொண்ணுக்கு வேற ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி மல்லிகா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறத அங்கே ஓரத்துல இருந்து மாயா வந்து ஒட்டு கேட்குறாங்க. அவங்களுக்கு ஒரு ஒரு விஷயமும் அப்படியே இடி உழுவுற மாதிரி இருக்கு. மாயா மனசுல நினைக்கிறாங்க, என்னது இது, நம்மளுக்கு தெரியாம இந்த விஷயம்லாம் எப்படி நடந்துச்சு, இதை நம்ம விடக்கூடாது, ரேவதிக்கு அப்படி எந்த மாப்பிள்ளையை இவ பார்த்து வச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து அங்கே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ சாமுண்டேஸ்வரி சொல்றாங்க மல்லிகா கிட்ட, நான் என் பொண்ணுக்கு என்னோட டிரைவரை தான் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லவுமே மல்லிகா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அந்த டிரைவர் ரொம்பவே நல்ல பையன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மாயாவுக்கு வந்து ஷாக்குக்கு மேலே ஷாக்கு சாமுண்டேஸ்வரி கொடுத்துட்டு இருக்காங்க. மாயாவுக்கு இந்த விஷயத்தெல்லாம் கேட்டதுமே அவங்களுக்கு தலையை சுற்றி போயிடுச்சு. நம்மளுக்கு தெரியாம சாமுண்டேஸ்வரி இதெல்லாம் பண்றாளா, இதை நம்ம விடக்கூடாது, அந்த டிரைவரை ரேவதி கழுத்துல தாலி கட்டவே விடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சந்திரகலா கிட்ட எல்லா விஷயத்தையும் போய் சொல்றாங்க. சாமுண்டேஸ்வரிக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போயிடுச்சு. ரேவதி கழுத்துல தாலி கட்டுறதுக்காக அந்த டிரைவரை தான் மாப்பிள்ளையா அவ மேடையில ஏத்த போறாளா அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சந்திரகலா கிட்ட ஒரு ஒரு விஷயத்தையும் சொன்னப்ப சந்திரகலா சொல்றாங்க, இதெல்லாம் எப்படி நடந்தது? மாயாவை தான் செம்மையா திட்டுறாங்க. உங்களெல்லாம் கொஞ்சமாவது கேர்ஃபுல்லா இருங்க கேர்ஃபுல்லா இருங்கன்னு சொல்லிக்கிட்டே தானே இருந்தேன், எதுக்காக நீங்க இப்படி மாட்டிக்கிட்டு இப்போ நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா வந்து மாயாவை திட்டிட்டு இருக்காங்க. அதுக்கு மாயா சொல்றாங்க, இங்க பாருங்க மேடம், என்னைய திட்டுறனால உங்களுக்கு ஒன்றும் ஆக போறது கிடையாது, இந்த கல்யாணத்தை எப்படி நிப்பாட்டுறதுன்னு பாருங்க, அந்த டிரைவர் மட்டும் ரேவதி கழுத்துல தாலி கட்டவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சந்திரகலா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்துல என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று சாமுண்டேஸ்வரியை கடத்துங்க, அப்படி இல்லையா கார்த்தியை கடத்துறதுக்காக பிளான் போடுவாங்க. இவங்க என்ன பிளான் போட்டாலும் அது நடக்கவே நடக்காது. கடைசியில் ரேவதி கழுத்துல எல்லார் முன்னாடியும் தாலி கட்ட போறது நம்ம கார்த்திக் தான். இதுல என்ன ஒரு விஷயம், மெயினான நம்ம ஹீரோயினுக்கே உண்மை என்னன்னு தெரியல. என்னதான் இருந்தாலும் எல்லாருமே மாயா மகேஷ் இவங்களை பத்தி தப்பா பேசினாலும் நம்ம ரேவதி வந்து அதை நம்பணும். நம்புனா மட்டும்தான் அவங்க வந்து கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிப்பாங்க. கடைசி நேரத்தில் நம்ம கார்த்திக் எப்படி மாயா மகேஷ் இவங்க ரெண்டு பேரை பற்றின உண்மையை ரேவதி கிட்ட சொல்கிறாங்களோ நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.